மாம்பழங்களின் வகைகள்: அல்போன்சா, இமாம் பசந்த், மல்கோவா, பங்கனப்பள்ளி, மல்லிகா, காலாப்பாடு, அமரவல்லி, கேசர், ஹிம்சாகர், சுவர்ணரேகா, மூவாண்டன், நீலம், தாசரி, நடுசோலை, செந்தூரா, ரூமினி, பெங்களூரா என்கிற கிளிமூக்கு, பஞ்சவர்ணம், சர்க்கரை கட்டி, லங்காரா, பைரி, தோத்தாபூரி, கொட்டூர் கொன்னம், காசலாப்பட்டு, அம்பலவி, கருத்து கொழுப்பான், வெள்ளை கொழுப்பான், விளாட்டு, கிளிச்சுண்டான், பாண்டி, பீத்தர், கல் நீலம், சப்பட்டை, சீரி மாயவரம், டிபீஷன் புலி மாங்கா, குவாதாத்தா, சேலம் குண்டு, பச்சரிசி, சாம்பிராணி, கௌதாரி, செங்கவருக்கன், காதர், பாதிரி, மாயவரம், அடிமதுரம், செம்பாடு, மியாசாகி. இதை தவிர உங்களுக்கு தெரிந்த வேற ஏதேனும் ரகங்கள் இருந்தால் தெரியப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.